மரிக்கொழுந்து படுத்து தூங்கும்போது அவளுக்கு தூக்கம் வராமல் புரண்டு புரண்டு திரும்பி திரும்பி படுக்கிறா. அப்போது அவளுக்கு தூக்கம் வரல. எந்திரிச்சு பார்க்கும்போது தன் பக்கத்தில் பாட்டி, அத்தை, அம்மா, தங்கச்சி நாலு பேர் எல்லாருமே ஒன்றா ஒரே ரூமில் தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ இவன் நினைக்கிறா, சரி கொஞ்ச நேரம் பின்னாடி போய் உட்காந்துட்டாவது வரலாம், மனசு ரொம்ப வேதனையாக இருக்குன்னு எந்திரிச்சு வந்து வெளியே உட்காந்து அண்ணாந்து வானத்தை பார்க்குறா. அப்போது அவளுக்கு பழைய நினப்பெல்லாம் வருது. அப்பா தங்களை விட்டு மறைஞ்சி மூணு வருஷத்துக்கு மேலே ஆயிருச்சு. அண்ணன் கல்யாணம் பண்ணிட்டு போனவர் மூணு மாதம் விடாமல் பணம் அனுப்பிட்டு இருந்தார் ஃபாரினுக்கு போய். அதுக்கு பின்னால் அண்ணா தகவல் என்னன்னே தெரியலை. நாலு தங்கச்சிங்க படிக்கிறாங்க. அம்மா இந்த கஷ்டத்தை எல்லாம் நினச்சி அப்பா மறைஞ்சது, அண்ணனும் தகவல் இல்லாமல் இப்படி இருக்கிறது அம்மாவுக்கு ரொம்ப மன உளைச்சலாச்சு. வீட்டு செலவை எப்படியோ தாட்டுறோம். நான் ஒரு அரசு ஊழியர்னால ஏதோ அப்படி போகுது. வீட்டில் அம்மா டெய்லரிங் வேலை செய்கிறாங்க, அத்தையும் அம்மாவும் டெய்லர் வேலை பார்க்குறாங்க, பாட்டி ஒத்தாசையாக இருக்காங்க. வீட்டை சுற்றி கீரை காய்கறி போட்டிருக்கோம். எப்படியோ குடும்பத்தை தாட்டிகிட்ருக்கோம். ஏதோ சின்ன சின்ன வருமானத்தை வச்சு அம்மா குடும்பத்தை பார்த்துக்கிறா. அப்பா மூணு தங்கச்சிங்களை கல்யாணம் பண்ணும்போது ஏகப்பட்ட கடனில் இருந்தார். ஒவ்வொருத்தராக கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது சரியான கடன் வந்தது. அப்பா வந்து இறந்த பின்னாடி அவரோட எல்ஐசி பணமும் அவரோட கவர்மெண்ட்டு ஃபண்டும் சேர்ந்து எல்லா கடனையும் அடைச்சோம். அப்பாவோடைய அந்த வாரிசுதாரர் வேலை எனக்கு அம்மா எல்லாருமே ரெக்கமெண்ட் பண்ணி தான் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. அந்த வேலை தான் இப்போ நான் தாலுக்கா ஆஃபீஸில் குமஸ்தாவாக கிளர்க்காக வேலையில் இருக்கேன். என்ன இருந்தாலும் அப்பா இல்லையே. அண்ணன் வேலை செஞ்ச கம்பெனியில் அண்ணனோட வேலையை பார்த்து அந்த கம்பெனிக்காரர் வந்து அவரோட பொண்ணவே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி அம்மாட்ட வந்து ஒரே பிடிவாதமாக இருந்து அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவர் ஃபாரினுக்கு கூட்டிகிட்டு போயிட்டார். நம்ம வேண்டான்னு சொல்லலை, அம்மாவும் வேண்டான்னு சொல்லலாங்க. ஏன்னா ஒரு நல்ல சம்பந்தத்தை வேண்டான்னு தடுக்கக்கூடாது. அப்படி தடுத்து நாளைக்கு அண்ணனுக்கு எவ்வளோ மன வருத்தம் இருக்கும். அவ்வளோ ஒரு நல்ல இடம் அமைஞ்சு கூட நமக்கு வாய்க்கலையேன்னு வேதனைப்படுவார். அண்ணனும் சொன்னார், இவன் இல்லைம்மா, நாங்கள் இந்த குடும்பத்தை விட்டு போகலம்மா, இல்லை நான் தம்பி தங்கச்சிங்களை எல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிறோமான்னு அண்ணன் எவ்வளோ சொல்லி பார்த்தாங்க. ஆனால் அம்மா தான் கேட்கல. ஒரு நல்ல சம்மந்தம் வரும்போது கல்யாணம் பண்ணிக்க தம்பி, அப்புறம் நம்ம பொண்ணு தேடிட்டு அலையும் போது கிடைக்காது. தங்கச்சிங்கிற என் தங்கச்சிங்கெல்லாம் மரிக்கொழுந்து பார்த்துக்குவா, நீ கவலைப்படாதப்பா, உனக்கு ஒரு நல்ல சம்மந்தம் அமையும் போது வேண்டான்னு சொல்லாத அப்படின்னு சொல்லி அம்மா ஆறுதல் சொல்லி தான் கல்யாணம் பண்ணி.